Praise the Lord குட்டீஸ். இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு கெஸ் பண்ணுறீங்களா? கரெக்டாக சொல்லிட்டீங்க, ஆபிரகாம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வேதாகமத்தில் ஆதியாகமம் 13வது அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய குணநலன்களில் ஒன்றான விட்டு கொடுக்கறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம கதையாக பார்க்க போகிறோம். ஒரு முறை ஆபிரகாம் தன்னோட மனைவி சாராள், மருமகன் லோத், அவங்க உதவியாளர்கள், தாங்க வளர்த்த விலங்குகள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கர்த்தருடைய ஆலோசனையின்படி கர்த்தர் குறிப்பிட்ட இடத்தை நோக்கி பிரயாணம் பண்ணாங்க. ஆபிரகாமும் லோத்தும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக வளர்ந்தாங்க. ஆபிரகாம் கிட்டையும் லோத்துக்கிட்டையும் அநேகமான ஆடுகள் இருந்துச்சு. அதனால் அவங்களோட உதவியாளர்கள் அந்த ஆடுகளை மேய்க்கிறதற்காக புல்வெளி பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்கறதற்காக தண்ணீர் நிறைய இருக்கிற பகுதிகளுக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் ஒரு நாள் எல்லா ஆடுகளுக்கும் போதுமான புல் இல்லாமல் போயிருச்சு. அதனால் ஆபிரகாமோட உதவியாளர்களும் லோத்தோட உதவியாளர்களும் புல்லுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல், இது எங்களோட இடம், நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உரிமை கொண்டாடி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆபிரகாம் இதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். ஆபிரகாம் லோத்துக்கிட்ட, இந்த இடத்துக்காக நம்ம வாக்குவாதம் செய்ய வேண்டாம் அப்படின்னு ரொம்ப அன்பாக கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆபிரகாம் லோத்துக்கிட்ட, நீ விரும்புகிற பகுதியை நீயே வச்சுக்கோ, மீதியான இடத்த நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. லோத்து தன்னை சுற்றி இருக்கிற நிலப்பகுதியை நல்லா கூர்ந்து பார்த்தான். ஒரு பகுதி அதிகமான புல்லும் அதிகமான தண்ணி நிறைஞ்ச பகுதியாகவும் இருந்துச்சு. மற்றொரு பகுதி குறைவான புல்லும் குறைவான தண்ணி இருந்த இடமா இருந்தது. அதனால் லோத்து அதிகமான புல்லும் அதிகமான தண்ணியும் இருக்கிற நல்ல ஒரு நிலப்பகுதியை அவன் தனக்கென தேர்ந்து கொண்டான். பாருங்கள் என் அருமை செல்லங்களே, ஆபிரகாம் லோத்தின் மீது கொண்ட அன்பின் நிமித்தம் அவனை முதலில் தெரிந்து கொள்ள தயவு பாராட்டினார். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்ததினால்தான் இத்தனை வளமையும் வந்தது என்று லோத்து நினையாமல் போனான். ஆனால் கூட ஆபிரகாம் அதை லோத்திடம் சொல்லி காண்பிக்கவில்லை. கர்த்தர் ஒரு நாள் உன்னை சுற்றியுள்ள தேசம் எல்லாம் உன்னுடையதாகும் என்று வாக்குறுதி கொடுத்தார். கர்த்தர் அவனை ஆச்சரியமான வழியிலே நடத்துகிறார் என்று ஆபிரகாமுக்கு தெரியும். ஆபிரகாமின் நல்ல குணம்தான் அவனை விசுவாசத்தின் தந்தையாக சீமானாக உயர்த்தியது. காரியங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொடுங்கள். நான் தான் பெரியவன் என்று சண்டை போடாதீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுங்கள். நீங்கள் விட்டு கொடுத்தால் நீங்கள் விட்டு கொடுக்கிறதை காட்டிலும் பல மடங்கு ஆசீர்வாதங்களை நம் ஏசப்பா நமக்கு கொடுப்பார். நல்ல பிள்ளைகளாய் வளருங்கள்.
ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, இந்த கதையை பார்த்த ஒவ்வொரு குழந்தைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த ஆபிரகாம் செய்தது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் எல்லோரிடமும் விட்டு கொடுத்து வாழ தேவையான அளவு ஞானத்தை இந்த பிள்ளைகளுக்கு அளவில்லாமல் பொழிந்தருள்வீராக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.
Hello friends, இன்னைக்கு நம்ம காம்பஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் glue, scissor, paper cup, pen, colour chart paper, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பீசஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த கப்பை டெக்கரேட் பண்ணலாம். அதுக்கு கலர் சார்ட்டை ஸ்ட்ரைப்ஸாக வெட்டிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைப்ஸாக வெட்டிட்டோம். இப்போ இதை இந்த கப்பை சுற்றி ஒட்டிக்கலாம். நம்ம இந்த கப்பை டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பீஸில் நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டுன்னு எழுதிக்கலாம். நான் இப்போ இதை எழுதிட்டேன். அதுக்கடுத்தாக நீங்கள் இந்த பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த பீஸை இந்த சைடும் இந்த சைடும் கட் பண்ணிக்கோங்க. அந்த இது பார்க்க இது இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை காம்பஸ் மாதிரி டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பின் எடுத்து இதை இதுல விடலாம். இப்போ இதை இப்படி உள்ள விட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பையும் இதையும் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒட்டிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, நம்மளோட காம்பஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you.